Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது யார் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வெளியிட்டிருக்காங்க. அந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்ல வராங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் காலியாக உள்ள சத்துணவு மையங்களில் ஏற்பட்டுள்ள சமையல் உதவியாளருக்கான காலி இடங்கள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏப்ரல் மந்த் எல்லாருமே சத்துணவு சமையல் உதவியாளருக்கு எல்லாருமே விண்ணப்பிச்சிருந்தோம். நிறைய பேர் செலக்ட் ஆயிருக்கீங்க. இன்னும் நிறைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரலன்னு சொல்றீங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா திருவ திருவள்ளூர் மாவட்டத்துக்கு தகுதி வாய்ந்த நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்றாங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் செய்ய ஏற்கனவே விளம்பரம் செய்யப்பட்டு நேர்காணலில் வருகை புரியாத மற்றும் பணி வேண்டாம் என தெரிவித்த சத்துணவு மையங்களில் மீண்டும் நேர்காணல் நடத்தப்பட உள்ளது. அதன் விவரம் வருமாறு. இது என்ன சொல்றாங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே விண்ணப்பிச்சு நிறைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டோம். அந் ஆனால் அவங்க வந்து ஜாப்ல ஜாயின் பண்ணல. அவங்க ஜாப் எனக்கு வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டாங்க. ஜாபே வேண்டான்னு எழுதி கொடுக்கும்போது அவங்க எதுக்கு தான் விண்ணப்பிச்சு கவர்மெண்ட்டோட நேரமோ அவங்களுடைய நேரமோ எதுக்கு தான் வீணடிச்சாங்களோ? இவங்களுக்கு பதிலாக வேற யாராவது செலக்ட் ஆயிருந்தாங்களா இந்நேரம் பணியில் சேர்ந்து அவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு நின்று பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையில்லைன்னா அடுத்து வேற எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பை நீங்கள் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுங்க. அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூவிருந்தவல்லியில் ஒரு ஏழு வேகன்சி, வில்லிவாக்கத்தில் மூணு வேகன்சி, கடம்பத்தூரில் ஒரு வேகன்சி, மொத்தம் உங்களுக்கு பதினோரு வேகன்சி கிட்டே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவோம். அதில் எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, எஸ்டியில் ஒன்று, அதே மாதிரி பிசியில் நாலு வேகன்சி, பிசி முஸ்லீமில் உங்களுக்கு மூணு வேகன்சி, எம்பிசியில் ஒன்று, ஜென்ரலில் ஒன்று, மொத்தம் பதினோரு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்கள் பொறுத்த வரைக்கும் அந்தந்த வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம். வட்டார அலுவலகத்தில் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் நிற்கலாம். அப்படி இல்லைன்னா திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு இடத்துல நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கலாம். ஒன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருக்குது, அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இந்த சமையல் உதவியாளர் பணியிடத்துக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும், ஆண்கள் கிடையாது. சமையல் உதவியாளராக பணி நியமனம் செய்யப்படுவோருக்கு தொகுப்பூதிய மந்த்லி உங்களுக்கு மூவாயிரம் வழங்கப்படும். சம்பளம் மூவாயிரம் சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் வேலை வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களாம் ஃபியூச்சரில் நீங்கள் வருத்தப்படுவீங்க. கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுங்க. ஃபியூச்சரில் நீங்கள் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. சம்பளம் இன்னைக்கு கம்மியாக இருக்கலாம், ஒன் இயருக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும். கண்டிப்பாக அதையே பர்மனெண்ட் பண்ணி உங்களுக்கு ஃபியூச்சரில் நல்ல வாய்ப்பு இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வருடத்திற்கு பின்பு உங்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரமும் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
வயது பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர் தாழ்த்தப்பட்டவருக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பழங்குடியினருக்கு பதினெட்டுலேருந்து நாற்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து விதவை கணவரால் கைவிட்ட இவங்களுக்கெல்லாம் இருபதுலேருந்து நாற்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் உங்களுக்கு நாலு சதவீதம் ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விதவையாக இருந்தால் உங்களுக்கு இருபத்தி அஞ்சு சதவீதம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய சத்துணவு மையத்துக்கும் உங்களுடைய வீட்டுக்கும் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா நோட் பண்ணிங்க. அடுத்து விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் பூர்த்தி செஞ்சு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் உங்களுடைய யூனியன் ஆஃபீஸில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்று சான்றிதழ், டிசி, பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், நீங்கள் பாஸ் ஆஃப் ஃபெயிலோ அதுக்கான சர்டிஃபிகேட்டு, ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ் போன்ற நகல் இணைக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்முக தேர்வின் போது அசல் சான்றிதழுடன் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அசல் சான்றோட நீங்கள் கலந்து கொள்ளணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டு ஃபியூச்சரில் வருத்தப்பட போகிறீங்க. நிறைய பேர் எனக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக நினச்சி நீங்கள் விண்ணப்பிங்க. இது மாதிரி ஏதாவது அப்டேட்டு சத்துணவாக இருக்குன்னா அங்கன்வாடியில் வேலையில் ஏதாவது புதுசாக வேகன்சி இந்த மாதிரி வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிருங்க. சத்துணவாக இருக்கட்டும், அங்கன்வாடி நிறைய மாவட்டத்துக்கு நிறைய தாலுக்கால இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வராமல் இருக்குது. கூடிய விரைவில் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.